மனமே நீ ஈசன் நாமத்தை வாழ்த்துவாய், கனவென்னும் வாழ்வில் கலங்கி வாடாதே, காதலை மாந்தரை புகழ்ந்து பாடாதேனார். இதைத்தான் இந்த போடு ஓட்டியாக்க, இதை முதலே சொல்லியிருந்தா நான் கடைப்பிடிச்சிருப்பேன்ல அப்படின்னு நான். சமூக நலமுள்ள பாட்டு அன்னைக்கே பாடப்பட்டது. காதல் பாட்டு அன்னைக்கு பாடப்பட்டது. எப்படி காதல் பண்ணுவார் எம்.கே. தியாகராஜ பாகவதர்? இது மாதிரி ஒரு சேர் இருக்கும், 18 அடி தூரத்தில் டிஆர் ராஜகுமாரி டான்ஸ் ஆடிட்டு இருக்கு. எந்திரிக்காமே லவ் பண்ணுவார். மன்மத லீலையை வென்றார் உண்டோ, பயங்கரமா இருக்கு. எந்திரிக்காம லவ் முடிஞ்சு போயிடும். உன்னை நயந்த நான் வேண்டிய ஓர் அப்படிம்பாரு. அப்பயே ஃப்ளையிங் கிஸ் 1949 வருஷத்துல ஃப்ளையிங் கிஸ் கொடுக்குற வருஷமாயாது கொடுத்தாரு. அன்னைக்கும் காதல் இருந்திருக்கு, காதல் பாட்டு இருந்திருக்கு, முறை தான் வித்தியாசம். அது மாதிரி தியாகராஜ பாகவதர் அன்னைக்கு நம்பர் 1ல இருந்தார். காரணம் அவர்கிட்ட அந்த மக்களை ரசிக்க வைக்கக்கூடிய அந்த திறன்.